ராசாத்தி உன்ன காணாது நெஞ்சு பாடலை கேட்கும்போது ஜேசுதாஸ் தான் குரலை கொஞ்சம் மாற்றி பாடுகிறார் என எண்ணிக்கொண்டிருந்த காலம். பூவே உனக்காக படம் வந்த புதிதில்தான் சொல்லாமலே யார் பார்த்தது பாடல் ஜெயச்சந்திரன் என்று பாட்டு புத்தகத்தில் வந்ததும் அவரை தேடி பாடல்களை பார்த்தபோது இத்தனை நல்ல பாடல்களை அவர் பாடியுள்ளாரா என்று எண்ணி வியந்திருக்கிறேன். கடலோர கவிதைகளில் வரும் கொடியிலே மல்லிகைப்பூ பாடல் இதமென்றால் எப்போதும் இரவு நேரத்தில் கேட்க இனிமையான இணைந்த கைகள் அந்தி நேர தென்றல் காற்று பாடல் எஸ்பிபியுடன் இணைந்து பாடியிருக்கும் அற்புதமான பாடலில் ஜெயச்சந்திரன் குரலில் இன்ப துன்பம் எது வந்தாலும் பங்கு கொள்ள சொந்தம் உண்டு என்று பாடியிருப்பார். கன்னத்தில் முத்தமிட்டால் பாடலில் தாய்மையினால் சின்மயி பாடும் பாடலுக்கு இணையாக தந்தையின் பாசத்தினை புரியும் பாடலாக இந்த பாடல் ஒரு தெய்வம் தந்த பூவே பாடல் என்றும் நிலைத்திருக்கக்கூடியவை. மே மாதம் படம் பாடல்கள் அனைத்துமே ஈர்க்கும் விதத்தில் இருக்கும். அதில் இந்த பாடல் நெஞ்சுக்கு மிக நெருக்கமானது. என்மேல் விழுந்த மழை துளியே. கிழக்கு சீமையிலே படத்தில் வரும் மண் வாசனை வீசும் கத்தாலங்காட்டு வழி பாடலில் இவரின் குரலும் நம்மை கரைய வைக்கும். கிழக்கே போகும் ரயிலில் வரும் மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ பாடலும் ஒருதலை ராகத்தில் வரும் கடவுள் வாழும் கோயிலிலே பாடலில் சோக இலையையும் தன்னுடைய குரலில் சேர்த்திருப்பார். கடல் மீன்களில் தாலாட்டு தேவானம் பாடல் கேட்கும் போதெல்லாம் சோகமும் சந்தோஷமும் ஒருங்கே அதில் இருப்பதை காணலாம். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் போன்ற பாடல்கள் எல்லாம் இவரின் தனி முத்திரை வைத்த பாடல்கள். காற்றிருக்கும் வரை இவருடைய கானங்கள் என்றும் கரையாதிருக்கும். ஆழ்ந்த இரங்கல் ஜெயச்சந்திரன் சார்.